Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம TNPSCல இருக்கிற பொது தமிழ் கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது கிளாஸ் 44. ஸோ இந்த 44th கிளாஸில் நம்ம திருக்குறளோட பார்ட் 9 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பார்ட் 8 வரைக்கும் பார்த்துருக்கோம். அதாவது 8 பார்ட் வீடியோ திருக்குறள்ல இருந்து மட்டும் பார்த்துருக்கோம். இது 9வது பார்ட்டு. ஸோ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்து பொது தமிழ்ல இருக்கிற பகுதி ஆ, அதாவது இலக்கணம் டாபிக் கம்ப்ளீட்டா வந்து முடிச்சுட்டு தான் பகுதி ஆல திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ திருக்குறளை பத்தி பார்த்துட்டு இப்போ ஒவ்வொரு அதிகாரமா நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ இந்த 9வது பார்ட்ல என்ன அதிகாரம் பார்க்குறோம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மற்ற டாபிக்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும், இதுக்கு முன்னாடி போட்ட பார்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். இங்க மேலேயும் ஐ பட்டன்ல லிங்க் இருக்கும். ஸோ இப்போ 9th பார்ட்ல என்ன அதிகாரம், அதோட விளக்கம் வந்து என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்துட்டு பார்ட் 1ல ஸ்டார்ட் பண்ணும்போது திருக்குறளில் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பெல்லாம் பார்த்தோம். ஸோ திருக்குறளில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கணுமோ எல்லாமே பார்ட் 1ல பார்த்துட்டு பார்ட் 2லேருந்து நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம எந்த அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பொறை, அதாவது பொறையுடைமை தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸ் வரைக்கும் நம்ம ஒழுக்கமுடைமை பார்த்து முடிச்சோம். இப்போ வந்து பொறையுடைமை பார்க்கலாம். ஸோ இந்த பொறையுடைமை அதிகாரம் எத்தனாவது அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா 16வது அதிகாரம். இது வந்து அறத்து பாலில் வரும். இது வந்து இல்லறவியல்ல வந்துட்டு வருது. ஸோ பால் பற்றி இயல் பற்றிலாம் நான் வந்து பார்ட் 1ல எடுத்திருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து பூமியை வந்து தோண்டும் போது அது என்ன பண்ணுது, நம்ம பூமி மேல இருந்துட்டே தான் மறுபடியும் வந்து மண்ணை வந்து தோன்றும். அது வந்து என்ன பண்ணுது, அதை வந்து நம்ம தோண்டினாலும் அது நம்மளை என்ன பண்ணுதுன்னா விழாம தாங்குகிறது போல நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களோட செயலை வந்து நம்ம பொறுத்து கொண்டாதான் அது வந்து தலை சிறந்த பண்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லிமிட்டுக்கு மீறி நிறைய பேர் வந்து நமக்கு தீமை செய்யறவங்களா வந்து காணப்படுவாங்க. ஸோ அந்த காரியங்களை வந்து பொறுத்து நம்ம வந்து இருக்க வேணும். அதையை விட சிறந்ததா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி தீமை செஞ்ச செயலை எல்லாத்தையுமே வந்து அதை மறந்துட்டா அதை விட நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. ஸோ வறுமையில கொடிய வறுமை வந்து விருந்தினரை வந்து உபசரிக்க முடியாம போகிறது. அதை போல வலிமையில பெரிய வறுமை எதுன்னு சொல்றாங்கன்னா, அறிவில்லாதவங்க செய்யற தீங்கான செயலை வந்து பொறுத்து கொள்றதுதான் வலிமையிலேயே பெரிய வலிமையா இருக்கு அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க.
அடுத்து நான்காவது குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும். ஸோ இந்த குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து பொறுமை உள்ளவனா காணப்பட்டானா அந்த மனிதனை தான் வந்து நிறைவான மனிதனா வந்து இந்த உலகம் வந்து புகழும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்த அஞ்சாவது குறள், ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வையர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தீங்கு செஞ்சவங்களை நம்ம வந்து பொறுக்காம அவங்களுக்கு வந்து நம்ம பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதை வந்து உலகம் வந்து ஒரு பொருளாகவே வந்து மதிக்க மாட்டாங்க. அதுவே வந்து நமக்கு தீங்கு செஞ்சவங்களை வந்து பொறுத்து நடக்கிறவங்களை வந்து ஒரு பொன் போல மனதுல வைத்து அவங்கள வந்து மதிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினைச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 rupees வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஆறாவது குறள், பொறுத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு போன்று துணையும் புகழ். அதாவது தீங்கு செஞ்சவங்களை வந்து நம்ம வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம ரிவெஞ்ச் எடுக்கிற அந்த டைம் தான் நமக்கு வந்து எப்படி இருக்கும்னா ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நாள் தான். அதுவே ஒருத்தவங்க செஞ்ச தீங்கை வந்து நம்ம பொறுத்து நடக்கும்போது இந்த உலகம் அழியும் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அது வந்து புகழ் உண்டாக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் செய்யற இழிவான காரியத்துக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அதுக்கு அவங்க கிட்ட பழிக்கு பழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யாம இருக்கிற குணத்தை தான் சிறந்த பண்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாந்தம் தகுதியான் வென்று விடல். ஸோ இந்த குறளோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்துட்டு கொஞ்சம் செருக்குனால, அதாவது அவங்களுக்கு வந்து மனதுல வந்து நிறையா வஞ்சகத்தினால வந்துட்டு நமக்கு தீங்கு செய்யறவங்களா காணப்படும் போது அதை வந்து நம்ம பொறுமை அப்படின்ற அந்த பண்பை வச்சு பொறுத்து என்ன பண்ணலாம்னா அவங்க செஞ்ச தீமையே வந்து நம்ம வென்று விடலாம். அவ்வளோ தூரத்துக்கு நம்ம பொறுத்து போறவங்களா வந்து காணப்படணும். அடுத்து துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளை பார்த்து இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு லிமிட்க்கு மீறி கொடிய சொற்களை வந்து பேசுறவங்களா வந்து காணப்பட்டாலும் நம்ம அந்த இடத்துல வந்து பொறுத்து நடக்கும்போது நம்மளை யாருக்கு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு பார்க்கும்போது துறவிகளை போல வந்து தூய்மையானவர்களா வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அடுத்து லாஸ்ட் குறள், உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அதாவது உண்ணாம வந்துட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களை விட யாரை வந்து பெரியவங்களா கன்சிடர் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் என்ன செஞ்சாலும் இப்ப நம்ம யாரு நம்மளை பார்த்து என்ன கொடிய சொற்களை சொன்னாலும் அதை பொறுத்து நம்ம நடக்கிறவங்கள தான் வந்துட்டு பெரியவங்களா கன்சிடர் பண்றாங்க. ஸோ உண்ணாது நோன்பு இருக்கிறவங்க கூட அந்த பொறுமையா இருக்கிறவங்களுக்கு அடுத்த நிலையில தான் வைக்கப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதுல எல்லாமே வந்து என்ன கருத்துன்னு பார்த்தா பொறுமையா இருக்கணும். மற்றவங்க நமக்கு தீங்கு செஞ்சாலும் சரி, மற்றவங்க நம்மளை பார்த்து இழிவான வார்த்தைகளை பேசினாலும் சரி, என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பொறுத்து போறவங்களா காணப்படுவது தான் சிறந்த பண்பு அப்படின்றது தான் இந்த அதிகாரத்துல இருக்க 10 குறளுமே நமக்கு சொல்லுது. ஸோ அடுத்த பார்ட்ல நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நட்பு. ஸோ நட்பு பத்தி என்னென்ன குறள் இருக்கு, அந்த 10 குறளும் என்ன விளக்கம் அப்படின்றத நம்ம அடுத்த பார்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2k19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.